வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இந்த பதிவினை பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழு ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமான வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக இன்றைய விசேஷங்களை தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துவிட்டு அதன் பிறகு வீடியோ பதிவினை பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், கூடாரவல்லி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் உள்ள அனைவருக்கும் இனிய கூடாரவல்லி நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த கூடாரவல்லினா என்ன? இந்த கூடாரவல்லியை பற்றி நமது சேனலில் கூடாரவல்லி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பிலே மிகவும் பிரமாதமாக போட்டியிருக்கின்றோம். அதை பார்த்து அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது அன்றாட பணிகளை மட்டும் காலை முதல் நாளை நாள் முழுவதும் அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. இன்றைய விசேஷம் சனி பிரதோஷம் மிக மிக முக்கியமானது. இன்றைய தினம் சனி பிரதோஷமாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு மாலை பிரதோஷ வேளையில் அங்கு ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வர பிரதோஷ நாயகருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலையையும் பார்வதி பரமேஸ்வரருக்கு வில்வ வில்வ மாலை தாமரைப்பூ மாலையையும் சாற்றி அவர்களுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராம் ஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி இருபத்தி ஏழு ஒம்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் நாள் தனுர் மாதம் மார்கழி மாதம். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரியோதயமானதே காலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருத்து ஹேமந்த ருத்து. மாசமானது ஆக்ரஹாயன மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது துவாதசியாம் துவாதசி திதி மூன்று நாழிகை ஐம்பத்தி இரண்டு வினாடி காலை எட்டு மணி பத்து நிமிடம் வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி ஐம்பத்தாறு நாழிகை எட்டு வினாடி ஞாயிற்றுக்கிழமை என்று காலை ஆறு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தசியாம் சதுர்த்தசி திதி.
இன்றைய சிராத்த திதியானது திரையோதசியாம், திரையோதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதையும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசியாம் திரையோதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள், அதாவது சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சரார்த்த திதியானது பௌஷ மாசே தை மாதம் மகர மாசே சுக்லபக்ஷ வளைவிரே திரையோதசியாம் திரையோதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கின்றதோ அந்த திதியில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்தோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு சுப பலன்களானதும், அதே சமயம் நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் வந்து சேரும். ஆனால் அதே சமயம் இறந்தவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்ற அந்த நொடியிலே இருக்கும் நட்சத்திர தினத்தன்றோ அவர்களுக்கு நாம் எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதையும் மீறி செய்தோமேயானால் செய்தோமேயானாலும் அல்லது அவர்கள் பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இது வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கும் முன்பே ரிஷிகளால் எழுதப்பட்ட உண்மையான விஷயம். வாசரம் ஸ்திரவாசரே, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், பதினைந்து நாழிகை நான்கு வினாடி, பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீர்ஷோ நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரமானது இருக்கின்றதோ அந்த நட்சத்திரம் மட்டும்தான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் வருஷா வருஷம் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். அப்படி நாம் கொண்டாடுமே ஆனால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது நிச்சயமாக நம்மை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. அதையும் மீறி நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி மடங்கு அசுப பலன்களும் பலவிதமான பின்விளைவுகளும் நம்மை வந்து சேரும். இதுவும் வேத தர்ம சாஸ்திரத்தில் ரிஷிகளால் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம்தான். இன்றைய யோகமானது காலை முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் கூடாரவல்லி சனி பிரதோஷ விரதம் அவமாக்கம். இன்றைய ராகுகாலமானது காலை ஒன்பது மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் பதினோரு மணி எட்டு நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் இரண்டு மணி எட்டு நிமிடம் முதல் மூன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் முதல் எட்டு மணி எட்டு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் முதல் மாலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடம் முதல் பின்னிரவு பன்னிரண்டு மணி பதினாறு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு பன்னிரண்டு மணி பதினாறு நிமிடம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஆறு மணி நான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.